உங்கள் கனவு இல்லங்களை நனவாக்கவும், நீங்கள் தற்போது இருக்கும் வீடுகளை நவீன முறையில் புதுப்பிக்கவும் மற்றும் அனைத்து வகையான கட்டிடங்கள் கட்டவும் மாடுலர் கிச்சன் மற்றும் இன்டீரியர் வேலைகளையும் சிறந்த முறையில் செய்து தரும் நெல்லையின் புகழ்பெற்ற ஈசா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மகாராஜ நகர், TIRUNELVELI. 9442625559.
இப்பொழுது எளிய முறையில் தனிஷ்க் நகையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். தனிஷ்க் தங்க அறுவடை நகை சேமிப்பு திட்டம். Tanishq hotel Nainar shopping complex, பழைய பஸ் நிலையம் அருகில், junction, Tirunelveli. Cell 9750952613. GST மற்றும் இன்கம் டாக்ஸ் குறித்த நேரத்தில் ஃபைலிங் செய்ய மற்றும் அனைத்து விதமான அக்கவுண்டிங் அண்ட் ஆடிட்டிங் தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளவும் Win accounting solutions private limited, SN high road, Tirunelveli. Cell 9585070124.
ஏன் இதை சொல்ற? அமாவாசைனா என்ன? சந்திரனும் சூரியனும் ஒன்றை ஒன்று சந்திக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இல்லையா? இந்த இரண்டு கற்றைகளும் ஒன்றாக இணையக்கூடிய நிகழ்விலே இந்த சுழுமுனை பலம் பெறும். சந்திர கலைகளும் சூரிய கலைகளும் ஒன்றோடு ஒன்று ஐக்கியமாகின்ற பொழுது இந்த சொசைட்டியில, இந்த சமூகத்தில வாழக்கூடிய இந்த மனிதனுக்கு என்ன நிலை ஏற்படும் என்று சொன்னால், அவன் கான்சென்ட்ரேட் பண்ணி இறைவனை வழிபாடு செய்தான் என்று சொன்னால், பித்திருக்களுக்குரிய கடமையை செய்தான் என்று சொன்னால், அவனுக்கு முதலாவதாக பலம் பெறப் போவது இந்த சுழுமுனை என்பதை மறந்துவிடாது. இந்த தை அமாவாசைக்கும் நான் இன்னைக்கு பேச போற தலைப்புக்கும் நெருங்கின சம்பந்தம் இருக்கிறது. யாரையெல்லாம் சனி வேகமாக சென்று பிடிப்பான், யாரையெல்லாம் பிடிக்க மாட்டான், அதுக்கே இந்த தலைப்பு உங்களுக்கு கை கொடுக்கும். சுழுமுனை பலம் பெறுகிறது என்று சொன்னால் இந்த ஆன்மா பலம் பெறும். இந்த ஆன்மா பலம் பெறுகிறது என்று சொன்னால் இந்த சக்கரங்கள் அத்தனையும் ஒழுங்காக வேலை செய்கிறது என்று பொருள். அந்தந்த சக்கரங்கள் சரியாக வேலை செய்யுமே ஆனால் தியானத்தினுடைய பலனை நாம் முழுமையாக பெறுவோம். நெறிமுறைகளுக்கு மாறான வாழ்க்கையில் நம் மனம் சென்று சேராது.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.